அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணத்தில் நான்காவது பகுதி. நீங்கள் மொதல் பகுதி, ரெண்டாவது பகுதி, மூணாவது பகுதி பார்க்கல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் மற்றும் வினா எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். சுட்டெழுத்துக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆ, இ, உ. அதில் இருந்து ஊ அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ அது எல்லாம் இருக்கட்டும். புது பாயிண்ட்ஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகச்சுட்டுன்னு சொல்லும்போது அகச்சுட்டு, புறச்சுட்டுன்னு ரெண்டு இருக்குது. அகச்சுட்டுன்னு என்னென்னா, சுற்றெழுத்து நீக்கிட்டோம் அப்படின்னா அது பொருள் தராது. பொருள் தரலைன்னா அகச்சுட்டு, பொருள் தந்தால் அது புறச்சுட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இவன், அவன், அவன், அவள், இதுலேருந்து அதை சுற்றெழுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க மீனிங் தராது. இதே இது புறச்சுட்டுன்னு சொல்லும்பொழுது அப்பெண், அப்பையன். ஸோ இதில் இந்த ஃபஸ்ட்டு சுற்றெழுத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு மீனிங் தரும். ஸோ அதுக்கு பேர் தான் புறச்சுட்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுற்றெழுத்தில் அண்மை சுட்டு, சேய்மை சுட்டுன்னு இருக்குது. அண்மை சுட்டுனா ஈ, சேய்மை சுட்டுனா அ. அண்மை சுட்டு என்னென்னா அருகில் அண்மையில் சுட்டுவன. இவன், இவர், இவள், இதெல்லாமே கிட்ட இருக்கிறது காமிக்கிறதுனால அது அண்மை சுட்டுன்னு சொல்கிறாங்க. சேய்மை சுட்டுங்கிறது தொலைவில் சேய்மையில் சுட்டுவன. அவன், அவள், அது, இதான். இதுக்கப்புறம் இன்னொரு புது பாயிண்ட் என்னென்னா சுட்டு திரிபு. ஆங்கிறது அந்த என திரிதல், ஈங்கிறது இந்த என திரிதல். அம்மரம், அந்த மரம், இவ்வீடு, இந்த வீடு தான் சுட்டு திரிபு. இது புது பாயிண்ட்ஸ் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா வினா வகைகள் பார்க்க போகிறோம். அகவினா, புறவினா. அகவினான்னு சொல்லும்போது ஏ, யா, ஏ. புறவினான்னு சொல்லும்போது ஆ, ஓ, ஏ. அந்த வினா எழுத்தை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பொருள் தராமல் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் அகவினா. ஸோ புறவினாங்கிறபோது அந்த வினா எழுத்துக்களை ரிமூவ் பண்ணாலும் அது மீனிங் தரும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா எது, யார், ஏன். அதில் இந்த ஃபஸ்ட் எழுத்து ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா, வினா எழுத்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா மீனிங் தரல. அதே இது புறவினா நான் எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா வருவானா, அந்த வா ரிமூவ் போட்டால் வானா, நீதானா, அது நீ ரிமூவ் போட்டால் மீனிங் தருவீங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் புறவினா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பெறுவதற்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவுத்திரன். நன்றி.